ஹாய் மக்களே, வணக்கம். Welcome back to our channel. இது உங்கள் பசுமைவீடு டெரஸ் கார்டனிங். இங்கே பாருங்க, நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் இந்த தை மாதம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு கிடைக்கிற அறுவடை நம்ம நாட்டு ரக தக்காளி. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. முழுக்க முழுக்க நம்ம மாடி தோட்டத்தில் ஈஸியாகவே வந்து தக்காளி செடி வளர்க்க முடியும். அதுக்கான வீடியோஸும் வந்து நம்ம சேனலில் நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷனும் லிங்க்ல கொடுக்குறேன், நீங்கள் மறக்காமல் அதை பாருங்கள். இது மாதிரி நாட்டு ரக தக்காளிகள், இது மாதிரி நாட்டு ரக காய்கறிகளை வந்து ரொம்ப ஈஸியாக முறையில் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வந்து வளர்க்க முடியும். வளர்த்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஹார்வெஸ்ட்டும் எடுக்க முடியும். ரொம்ப சிம்பிள். இது மாதிரியான நாட்டு ரக தக்காளிகள் எல்லாமே வந்து நிறைய இருக்குங்க. ஸோ நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. முடிஞ்ச அளவு நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரியும் ப்ளஸ் இருக்கிற சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரியும் நம்ம வந்து தக்காளியை வந்து ஈஸியாகவே மாடி தோட்டத்தில் வளர்த்து இதே மாதிரி அறுவடையை எடுக்கலாம். இங்கே பாருங்க எவ்வளோ கொத்து கொத்தா இருக்கு பாருங்க, சான்ஸே இல்லைங்க. வாங்க இப்போ நம்ம அதை வந்து அறுவடை பண்ணலாம்.
நம்ம மாடி தோட்டத்தில் வளர்க்குற செடிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நஞ்சில்லா காய்கறிகள் தான். தக்காளி பாருங்கள், நல்லா கனிஞ்சு பழுத்திருக்கு. நாட்டு ரக தக்காளி, நம்ம ரக தக்காளி தான், ரொம்ப சுவையாக இருக்குங்க. நீங்கள் கடையில் வாங்குகிற தக்காளிக்கும் நீங்கள் வீட்டில் தக்காளி வளர்த்து அதை குழம்புக்கு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கான வித்தியாசத்தை தெரியும். ஏன்னா நஞ்சில்லாமல் வளர்க்கும் போது அதில் இருக்க ருசியே வந்து தனிதாங்க. அது சொன்னால் தெரியாது. நீங்கள் வந்து வளர்த்து பார்த்துட்டு அதுலேருந்து அறுவடையை எடுங்க, உங்களுக்கே வந்து தெரியும். இன்றைக்கி பாருங்கள், நம்மளுக்கு கிடச்ச நாட்டு ரக தக்காளி அறுவடை நம்ம மாடி தோட்டத்துலேருந்து பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு தக்காளியும் பார்க்க ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதே மாதிரி நம்ம ரெகுலராகவே வளர்த்தாவே நல்லாவே நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் வச்சுருக்கலாம். அத்திப்பழம் பாருங்கள், பிஞ்சுகள் எல்லாமே வந்து நல்லா பெருசாகிட்டு வருதுங்க. கூடிய சீக்கிரம் இதுங்க எல்லாமே வந்து பழங்களாக வந்து மாறிடும். ஸோ அப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ அப்டேட் கொடுக்குறேன். ஒரு சின்ன செடி தான், ஒட்டு செடி தான், ஈஸியாகவே மாடி தோட்டத்தில் வளர்க்கலாம். மருதாணி பாருங்கள், செடி வந்து கட் பண்ணி விட்டோன்னே நல்லா வந்து தழுத்து வந்திருக்கு. இலைகள் எல்லாமே நல்லா பெருசு பெருசாக வச்சுருக்குங்க. பார்க்கவே வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தைப்பட்டத்தில் போட்ட விதைகள் எல்லாமே வந்து முளைச்சி வந்திருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா குக்கும்பர் வெ விதைங்க, வெள்ளரிக்காய், பிஞ்சு வெள்ளரிக்காய். ஸோ எல்லாமே வந்து நல்லாவே வந்துட்டுருக்கு. இது வந்து வெண்டைக்காங்க, நாட்டு வெண்டைக்காய். இந்த விதையும் வந்து நல்லா முளைச்சிருச்சு. பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கூட கூடிய சீக்கிரம் வந்து நல்ல ஒரு அறுவடையை எடுக்கலாம். அண்ட் இங்கே பாருங்கள், போட்ட எல்லா விதைகளும் வந்து முளைச்சிருக்குங்க. விதைகள் வந்து விதைக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக விதை நேர்த்தி பண்ணி வந்து நம்ம வந்து விதைக்கணும். ஆல்ரெடி விதை நேர்த்தினா என்னன்னு சொல்லி நம்ம சேனலில் வீடியோ கொடுத்துருக்கேன், மறக்காமல் வந்து நம்ம சேனலில் பாருங்கள். இது வந்து மாடி தோட்டத்தில் இருக்க லெமன் செடி. இப்போது திருப்பியும் வந்து சீசன் வர ஆரம்பிச்சிருக்குல்ல, எல்லா புது இலைகளையும் வந்து எடுத்துச்சு. அண்ட் பூவும் வந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். ஒன்று ரெண்டு பிஞ்சுகள் வச்சிருக்கு. கூடிய சீக்கிரம் இது வந்து இந்த செடி ஃபுல்லாகவே வந்து பிஞ்சுகள் நிறைய வைக்கும். ஸோ ரொம்ப ஈஸி, ஈஸியாகவே மாடி தோட்டத்தில் எலுமிச்சை செடியெலாம் வளர்க்கலாம். வெரி லோ மெயின்டெனன்ஸ்க்கு, ரொம்ப பெரிய மெயின்டெனன்ஸே இல்லை. ரொம்ப ஈஸியாகவே வந்து மாடி தோட்டத்தில் பழ மரங்கள் வந்து வளர்க்கலாம். அடுத்தது இங்கே பாருங்கள், சப்போட்டா செடிங்க. இது செடி இல்லை, மரம் தான் சொல்லலாம். என் வீட்டு மாடி தோட்டத்தில் ஒரு பேரலில் தான் வச்சுருக்கேன். எவ்வளோ பிஞ்சுகள் வச்சு பாருங்க, எல்லா பிஞ்சுகளும் வந்து இப்போ நல்லாவே வந்து பழமாக வந்து மாற ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த வாட்டி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வச்சுருக்க சப்போட்டா செடி வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குற முதல் அறுவடை இது. முதல் அறுவடையே வந்து அட்டகாசமாக கொடுத்துருக்குங்க. ஏய் என்னப்பா எனக்கு நீ கொஞ்சம் தானே தண்ணி ஊட்டுற, பட் ஆனால் பாரு நான் எவ்வளோ காய்ச்சி உனக்கு தள்ளுறேன்னு சொல்லிட்டு அந்த அளவு இவர் வந்து காய்ச்சி தள்ளுறாரு இந்த வாட்டி. கூடிய சீக்கிரம் வந்து இது அறுவடை எடுக்கும் போது உங்களுக்கு வந்து எவ்வளோ கிலோ அறுவடை எடுத்தேன்னு சொல்லி நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே பாருங்க, இவர் பாருங்க, இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் இருக்க கிரேப்ஸ் செடி, திராட்சை கொடி. ஸோ நல்லா கவாத்தெல்லாம் பண்ணி விட்டோன்னே இந்த சம்மருக்கு வந்து பாருங்கள் காய்க்க ஆரம்பிச்சிட்டாரு. வெச்ச பூக்கள் எல்லாமே வந்து பிஞ்சுக்கெல்லாம் வந்து மாறிடுச்சு. இதே மாதிரி வந்து ஈஸியாகவே மாடி தோட்டத்தில் நம்ம திராட்சை செடியும் வளர்க்கலாம். ஒரு சின்ன ஒரு இருபது இருபத்தஞ்சு லிட்டர் can இருந்தாவே போதும். அதில் மண்ணை கொட்டி ஒரு சின்ன இந்த திராட்சை கொடியோட குச்சை ஊன்னாவே போதும், நல்லாவே வந்து தழுத்து விடும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ கவாத்து பண்ணிங்கன்னா நல்லா வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நெய் மிளகாய் செடிங்க. நம்ம வீட்டு மாடி தோட்டத்துலேருந்து அறுவடை எடுத்தோம் பார்த்தீங்களா நெய் மிளகா. ஸோ அதில் இருக்க விதைகள் எல்லாமே வந்து போட்டிருக்கேன். கூடிய சீக்கிரம் இதை வந்து நாற்றாக உருவாக்கி எல்லாருக்கும் தரேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கொய்யா செடி. இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கொய்யா பிஞ்சு வச்சுது. அந்த ரெண்டு கொய்யாவும் வந்து நல்ல காயாக வந்து பிஞ்சு பிடிச்சிருக்கு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது ஃபுல்லாக பழுத்தோன்னே என்ன வெரைட்டி ஆஃப் கொய்யான்னு சொல்லி பார்க்கலாங்க. ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி வீட்டு மாடி தோட்டத்தில் பழ செடிகள் வளர்க்குறது. இது இன்னொன்று ஒரு திராட்சை கொடி, இது ரெண்டாவது திராட்சை கொடி. ஸோ இதுதான் மதர் பிளான்ட். இதில் இருந்தால் ஒரு சின்ன ஸ்டெம் எடுத்து அந்த சைடு வச்சேன், அவங்களும் நல்லா வந்துட்டாங்க. இதுதான் மதர் பிளான்ட்டு. பார்க்க பாருங்கள் எவ்வளோ புஷியாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கொடி உருளை, ஏர் பொட்டேட்டோன்னு சொல்லுவோம். இவங்களும் வந்து இந்த சம்மர் சீசனில் நிறையாவே வந்து காய்ப்பாங்க. அண்ட் ஒரு ஒரு காயும் பாருங்கள் பெருசாக இருக்குது. இவங்க பாருங்க, இவங்க எப்பயுமே நம்மளுக்கு வந்து பூத்து கொட்டுவாங்க. போதுங்க போதுங்கன்னு சொன்னால் கூட கேட்க மாட்டாங்க. இந்த அளவு டெய்லி வந்து இவ்வளோ பூக்கள் வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஈஸி, ரொம்ப ஈஸி சாமந்தி செடி வீட்டில் வளர்க்குறது. நம்ம வீட்டில் இருக்க இந்த கிச்சன் கழிவுகள் வந்து மக்க வச்சு நம்ம செடி கொடுத்தாவே இதை விட பயங்கரமாக பூக்குங்க. ஒரு ஒரு பூவும் பாருங்கள் எவ்வளோ வைப்ரண்ட்டாக இருக்குது. இவங்க நம்ம செம்பருத்தி செடி நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிறது, பிங்க் கலரு, பேபி பிங்க், ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் இவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்து மேலே இருக்க ஒரு டொமேட்டோ பிளான்ட்டுங்க, தக்காளி செடி. இது ஒரு ஒரு தக்காளியும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு கிராம் சைஸில் வந்து வந்திருக்கு. பழுத்தாதான் தெரியும் எவ்வளோ பெருசு இருக்கும்ன்ட்டு. நிறைய பூக்கள் வைக்கிறாங்க. அண்ட் வைக்கிற பூக்களும் வந்து பிஞ்சுகளாக வந்து மாறுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது மல்பரி செடிங்க, பூ எடுத்திருக்காங்க. கூடிய சீக்கிரம் பழம் வரும்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அப்படியே இவங்களையும் வந்து ஒரு கிளிக் எடுத்துடலான்னு சொல்லி கீழேயும் பூ இருந்தது, அவங்களையும் வந்து நம்ம ஒரு கிளிக் எடுத்தாச்சு. பார்க்க ரொம்ப வைப்ரண்ட்டாக இருக்காங்க பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் நம்ம இது மாதிரி செடிகள்லாம் வளர்க்கும் போது நம்மளுக்கு மன அமைதி வந்து கிடைக்கும். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நஞ்சில்லா காய்கறிகள் வந்து கிடைக்கும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், என் வீட்டு மாடி தோட்டத்திலே வந்து இது மாதிரியான டேஸ்டான கத்திரிக்காய் வந்து நான் பார்த்ததே இல்லை, சான்ஸே இல்லை. இதுவும் வந்து ஒரு நாட்டு வெரைட்டி ஆஃப் கத்திரிக்காய் தான்.
நெய் கத்திரிக்காய் மாதிரியே தாங்க இருக்கும். உள்ள விதைகளே வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நிறைய ஃப்ளஷ் பாட் இருக்குங்க. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த கத்திரிக்காய். பாருங்கள், நம்ம வீட்டு மாடி தோட்டத்துலேருந்து நம்ம நஞ்சில்லா காய்கறிகளை வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். அண்டு பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்கு. இன்றைக்கி கிடச்சிருக்க அறுவடை. செடி வந்து ஒரு மாதிரி பூச்சி அடித்த மாதிரி ஆச்சுங்க. அதனால ஃபுல்லாகவே வந்து கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிட்டோன்னா திருப்பியும் அதுலேருந்து வந்து துளுத்து வர ஆரம்பிக்கும். ஸோ இது என்ன சீசனோ தெரியல, கத்திரிக்காய் செடியில் அது மாதிரி பூச்சி பயங்கரமாக வந்திருக்கு. என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. அதனால வந்து இந்த வாட்டி கட் பண்ணி விட்டுருக்கேன். அது வந்து கூடிய சீக்கிரம் திருப்பியும் அதே மாதிரி வந்து தழுத்து வர ஆரம்பிச்சிருங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லா கத்திரிக்காய் செடியும் இந்த வாட்டி வந்து நான் ஜீரோ ட்ரிம் பண்ணி விட்டுருக்கேன். ஜீரோ ட்ரிம் பண்ணி விட்டாவே போதும், வர செடி வந்து நல்லா ஆரோக்கியமாக வளரும். வளரும் போதே வந்து வேப்பெண்ணெய் கரைசல் இதெல்லாம் கொடுத்துட்டு வந்தோன்னா இது மாதிரியான ரொம்ப பெரிய பூச்சி தாக்குதல் வந்து வராதுங்க. இந்த வாட்டி ஃபுல்லாகவே வந்து ட்ரிம் பண்ணிட்டேன். ட்ரிம் பண்ணதுக்கப்புறம் செடி வந்து நல்லா ஆரோக்கியமாக வரும், ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் நம்புகிறேங்க. இது இன்னைக்கு நம்மளுக்கு கிடைச்ச நஞ்சில்லா காய்கறிகள் அறுவடை நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில். இதே மாதிரி உங்கள் வீட்டு மாடி தோட்டத்துலேயும் வந்து நீங்கள் செடிகள் வளங்க, இதே மாதிரி அறுவடை எடுங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று வெரைட்டி ஆஃப் நெய் மிளகா. ஸோ என்ன வெரைட்டின்னு தெரியல, பார்க்கவே பெருசாக இருக்காங்க. பழுத்ததுக்கப்புறம் எடுக்கலாம்னு சொல்லி வச்சுருக்கேன். இந்த வாட்டி நெய் மிளகா நாற்றுகள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் கொடுக்கலான்னு சொல்லி நான் முடிவு பண்ணி வச்சுருக்கேங்க. ஸோ கூடிய சீக்கிரம் அதுக்கான வீடியோ அப்டேட்டும் வந்து உங்களுக்கு வரும். நஞ்சில்லா காய்கறிகளை நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் நம்ம வளர்ப்போங்க. நன்றி.